இந்த இடம் பாருங்கள், விற்பனைக்கு வந்திருக்கு. இது வந்து ஒரு விவசாய பூமி. இந்த பூமி பார்த்திங்கன்னா, இந்த வீடியோ கொஞ்சம் முழுசாக பாருங்கள். இந்த பூமி பார்த்திங்கன்னா எங்கே இருக்குன்னா, நம்ம தருமபுரி மாவட்டம் காரிமங்கலத்துக்கு உட்பட்டது. ஒரு 8 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது காரிமங்கலத்துலேருந்து. பாருங்கள் வந்திருக்கு. இந்த விவசாய பூமி என்ன சைஸில் இருக்குது பார்த்தீங்கன்னா, 2 ஏக்கரா 80 சென்ட் இருக்குது மொத்தம். பாருங்கள், இந்த பூமி தான். பாருங்கள், இது எல்லாமே நாங்கள் பாருங்கள் எல்லாம் சர்வேரை கூப்பிட்டு அளந்து முட்டுக்கள் போட்டிருக்குது. ஃபுல்லாக சர்வே பண்ணிடுச்சு. பாருங்கள், இது வியாபாரத்துக்கு வந்திருக்கு இந்த பூமி. இந்த விவசாய நிலம் பார்த்தீங்கன்னா எல்லாம் மாந்தோப்பு வச்சு எல்லாம் விட்ருக்காங்க. ஸோ இது வந்து விற்பனைக்கு வந்திருக்கு பாருங்கள். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா, இதில் வந்து போர் போட்டால் ஒரு 500 அடியிலே தண்ணி கிடைக்குது அப்படின்னா, பக்கம்லாம் நிறைய விவசாயம் நடந்துகிட்ருக்குது இந்த இடத்துல. பக்கம் கூட பார்த்திங்கன்னா 20 ஏக்கரா கொய்யா தோப்பு வச்சுருக்காங்க பக்கத்து நிலத்துக்காரரு. அதெல்லாம் போர் போட்டு தண்ணி போட்டு தான் பண்ணிகிட்ருக்காங்க விவசாயம். அந்தாட்ட நெல்லும் போட்டிருக்காங்க பேக் சைடில். இதெல்லாம் விவசாய நிலம் தான் இது. இது பார்க்குறதுக்கு பராமரிப்பு இல்லாத இந்த மாதிரி இருக்குது. மற்றபடிக்கு இதெல்லாம் போட்டு நம்ம பராமரித்தோம்னா இந்த பூமி நல்ல பூமி தான், சமநிலை பூமி தான் இது. பாருங்கள், நல்லா இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா நம்ம மெயின் ரோட்லேருந்து ஒரு 300 மீட்ரு உள்ளே போகுது. பார்த்திங்கன்னா டிராக்டர் எல்லா வசதியும் போய் வர்ற அளவுக்கு ரோடு இருக்குது. இந்த பூமி பாருங்கள், நல்லாயிருக்கு பாருங்கள். இது பாருங்கள், எல்லாமே பாருங்கள். இதெல்லாம் கொஞ்சம் பராமரிச்சிருந்தாங்கன்னா நீட்டாக இருக்கும். இதெல்லாம் போட்டு என்ன போய் லைட்டாக தான் இருக்குது, ஜாஸ்தி ஒன்றும் இல்லை. ஒரே ஒரு உழவு ஓட்டியிருந்தாங்கன்னா நல்லா கொஞ்சம் பூமி நல்ல பூமி இது. பாருங்கள், அருமையாக இருக்குது இடம். இதோடைய இடம் பார்த்திங்கன்னா 2 ஏக்கரா 80 சென்ட்டு ஒரே இதாக இருக்குது, நல்லாயிருக்கு பாருங்கள். விவசாயத்துக்கு ஏற்ற பூமி. இதில் விவசாயம் மட்டும்தான் நம்ம பண்ண முடியும், இதில் லேண்டெல்லாம் போட முடியாது. விவசாயத்துக்கு ஏற்ற பூமி இது. அது நல்லா ஒரு அருமையான இடம். நல்லா செம்மண் பூமி இது. நல்லா எது போட்டாலும் நல்லா வெள்ளாமை விளையும். விவசாயம் பண்ணுறவங்களுக்கு இது ஒரு அருமையான இடம். தண்ணி நீரோட்டமும் நல்ல ஒரு அருமையான இடம் தான் இது. தண்ணி நீரோட்டம்லாம் மேலோட்டமாகவே இருக்குது. ஓடப்பகுதி தான் அங்கே பகுதி, பக்கமே ஓட போகுது. நல்லா இருக்குது விவசாய பூமி, நல்லா அருமையான பூமி. வாங்கி விவசாயம் பண்ணுறவங்களுக்கு இது உண்மையிலே ஒரு நல்ல ஒரு இதுதான். பாருங்கள், விலைக்கு வந்திருக்கு இந்த இடம் விற்பனைக்கு. யாருன்னா வேணுன்னா கண்டிப்பாக எனக்கு கால் பண்ணுங்கள், நம்ம மேற்கொண்டு பேசிக்கலாம். இந்த இடத்தையும் நாங்கள் கூட்டு போய் கூட காமிக்கிறோம்.